ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
பண்ணணும். அப்புறம் இன்னொன்று, இப்போது ஜல்லிக்கட்டு நம்ம இப்போ தை மாதம் நம்முடைய வீர விளையாட்டு, நம்முடைய பாரம்பரியம், தமிழர்களுடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம், பண்பாட்டில் இயக்கமாக இருக்கின்ற ஜல்லிக்கட்டு, இது ஒரு வீர விளையாட்டு. இது வேறு உலகத்தில் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இதுக்கு சொந்தம் கொண்டாட முடியும். அப்படிப்பட்ட ஜல்லிக்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து பரிசு அறிவிக்கிறாங்க. என்ன பரிசுன்னா ஒரு ஆல்டோ கார். இந்த கார் வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ண போகிறான்? அவன் ஒரு விவசாயி, அவன் வீட்டில் கார் நிறுத்தத்துக்கு இடம் இருக்க போகிறதில்ல, அவன் இருக்கிறதே குடிசையில் இருக்க போகிறான். அந்த கார் நிறுத்தத்துக்கு எங்கே நிறுத்த போகிறான்? அந்த கார் போடுறதுக்கு பெட்ரோல் எங்கே அவனுக்கு இருக்க போகுது? அந்த கார் வச்சு என்ன பண்ண போகிறான்? அதுக்கு என்ன செய்யணும்னா நல்ல ஒரு டிராக்டர் வாங்கி கொடுங்க. நல்ல டிராக்டர் வாங்கி கொடுங்க. அந்த டிராக்டரில் கேரியரு, அந்த அந்த கலப்பை எல்லாம் போட்டு அதில் கிட்ட ஒரு 10 லட்சம், 12 லட்சம், 15 லட்சம் இருக்க போகுது. அது முதல் பரிசு. டிராக்டர் வாங்கி கொடுங்க. அந்த டிராக்டர் வச்சு ஒன்று அவன் சம்பாதிப்பான், இல்லாட்டி வாடகை விட்டு கூட சம்பாதிப்பான். ஏதோ ஒரு தொழில் அவனுக்கு வருமானம் வரப்போகுது. அதில் அது செய்யுங்க. சும்மா நாங்கள் ஆல்டோ கார் கொடுக்குறோம், இந்த கார் கொடுக்குறோம், சோப்பு டப்பா கொடுக்குறோம், சீப்பு கொடுக்குறோம், அதெல்லாம் வேண்டாம். இது போன்ற நல்ல ஒரு பொருள் கொடுங்க. பொருள்னா இது போன்ற நல்ல ஒரு விவசாயம் சார்ந்தது கொடுங்க. அதனால் இது ஏதோ ஒரு சும்மா ஒரு 5 லட்சம் 15 லட்சம் கொடுங்க, 5, 20 லட்சம் கொடுங்க. ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுக்கும் 50 லட்சம் ரூபா பரிசு கொடுங்க. இது போன்ற பொருள் கொடுங்க, விவசாயம் சார்ந்த பொருள் கொடுங்க. அப்போ தான் அவனுக்கு வருமானம் வரும். அவங்க வந்து குடும்பத்துக்கு கொஞ்சம் ஒரு வருமானம் வருகின்ற ஒரு சூழல் ஏற்படுத்தணும். அதனால் அது செய்யணும். அதே போன்று அதிக அளவில் கொஞ்சம் இது கொஞ்சம் திட்டமிட்டு செய்ய வேண்டும். ஜல்லிக்கட்டு யாருக்கும் வந்து அந்த அளவுக்கு அது பாதுகாப்பாக இப்போ, ஏன்னா இப்போ ஒரு தொடங்க போகிறாங்க இதில், அதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அரசு செய்யணும்னு கேட்டுருக்கிறேன் நான்.
சார், இந்த பாலக்கோடு டோல்கேட் வந்து அதிகமாக விவசாயிகள் தான் பயன்படுத்துகிறாங்க. இங்கே இருக்கிற காய்கறிகள்லாம் ஒசூர் வரலும் கொண்டு போகிறாங்க, செய்கிறாங்க. டெய்லியுமே வந்து ஒரு நாளைக்கு 2 முறையாவது இதில் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க விவசாயிகள் தான்.
போயிட்டு வராங்க.
அதனால அந்த டோல்கேட் இங்கே இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்.
நிச்சயமாக அது சம்மந்தமாக நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் 2 பேரும் சொல்லி அவங்க இந்த பிரச்சனையை எடுத்திருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. அவங்க தினம் சம்மந்தமாக அது பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறது வந்து ஏன்னா ஒரு இந்தியாவோட நெடுஞ்சாலை சட்டத்தின்படி பார்த்திங்கன்னா ஒரு டோல்கேட்டுக்கும் இன்னொரு டோல்கேட்டு 60 கிலோமீட்டர் இடைவெளி இருக்கணும். இது வந்து 30 கிலோமீட்டருக்குள்ளே தான் வருது. அதனால் அந்த வகையில் வந்து இது பேசிகிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அது இல்லாமல் நாங்கள் பார்த்துக்குறோம். அது பாட்டாளி முயற்சி அத்துணை முயற்சியும் எடுக்கும், வராமல் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி எடுக்கும். ஏன்னா இது நல்ல சாலையை போட்டுட்ருக்காங்க, நல்லா இருக்குது, அது பயனுள்ளதாக இருக்கும். ஆனாலும் இது வந்து முழுக்க முழுக்க விவசாயிகள் பகுதி, இது முழுக்க விவசாயிகள் பகுதி இது. அதனால் அதை இது டோல்கேட்டு அது ஒரு பார்க்கலாம். அடுத்தது இந்த பாலக்கோடு பகுதியில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து தக்காளி விளைச்சல், புளி இருக்குது, தக்காளி இருக்குது. தக்காளிக்கு வந்து குளிர்பதின கிடங்குகள் தக்காளிக்காக கோல்டு ஸ்டோரேஜ் தக்காளி மட்டும் இதை இந்நேரம் உருவாக்கியிருக்கணும். அதில் நான் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த நேரத்தில் எவ்வளோ அழுத்தம் கொடுத்தோம், இங்கே கொடுத்தோம், மத்தியில் கொடுத்தோம். ஆனாலும் தக்காளி சில சில நேரத்தில் பார்த்தா தக்காளி வந்து 1 கிலோ 50 பைசா இங்கே விவசாயிகள்கிட்ட. ஆனால் தக்காளி பார்த்தீங்கன்னா திடீர்னு சென்னையில் கோயம்பேடு மார்க்கெட்டில் 150 ரூபாய் கிடைக்குது, 200 ரூபாய்க்கு தக்காளி 1 கிலோ. அதனால் இது விளைச்சல் வந்து அந்த நேரத்தில் இது விளைச்சலுக்கு இருக்கிற இந்த குளிர்பதன கிடங்குகள் வந்து உருவாக்கி பெரிய அளவில் உருவாக்கி விவசாயிகளுக்கு அங்கே இலவசமாக அங்கே தக்காளியை வந்து வைக்கிறதுக்கு வச்சு பின்னாளில் அது விலைவாசி ஏறுறப்போ இது கொஞ்சம் கட்டுப்படுத்துகின்ற வகையில் இருக்கும். அதில் அது இல்லாமல் இந்த தக்காளியை வந்து பதப்படுத்துறது, மதிப்பு கூட்டுறது, வேல்யூ அடிஷன், அதுக்கு ஏதாவது இங்கே தொழிற்சாலைகள்லாம் கொண்டு வரணும்னு பல காலமாக சொல்லிட்டு வரோம். ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் கிடையாது. அதில் அப்படியே தான் இருக்குது. அதில்
கரும்பு டன்னுக்கு விவசாயிகள் 5
அதான் ஆ
சார், உலக அந்த முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது.
சர்க்கரை.
ஆ
இதில் வந்து அண்ணாமலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 100% சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு.
ம்
அது எப்பொழுதுமே தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய வந்து இதில் வந்து பிஜேபி வந்து முரண்பாடாகவே இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த முதலீட்டாளர் மாநாடு வந்து 100% சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அப்படி ஒரு வேளை எதிர்பார்த்த முதலீடுகள் வரலன்னா நான் தான் மிகப்பெரிய ஏமாற்றம் அடைவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்காக நிச்சயமாக இந்த போன்ற முதலீடுகள் நமக்கு தேவை, தொழிற்சாலைகள் வேண்டும், அதனால் பொருளாதார முன்னேற்றம் அடையும். அது நிச்சயமாக எல்லாரும் ஒரு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் அது அந்த அந்த மனநிலையில் தான் இருக்க போகிறோம். நம்ம இன்னும் அதிக அளவில் வரணும், தொழிற்சாலை வரணும், தொழில் வேலைகள், பொருளாதார முன்னேற்றம் அடையணும்னு சொல்லிட்டு வரணும். ஆனால் எங்களுக்கு ஒரு என்னன்னா, கடந்த காலத்தில் இது போன்ற பல முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. அது திமுக காலத்தில் நடத்துனாங்க, அண்ணா திமுக காலத்தில் நடத்துனாங்க. இப்போது அதில் எவ்வளோ நமக்கு முதலீடு வந்தது? ஏன்னா சில வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் மட்டும், MOU memorandum understanding மட்டும் அதில் போடுவாங்க, 5,38,000 கோடி அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே வந்து முதலீடு வர்றது பார்த்தீங்கன்னா 15,000 கோடி தான் வரும்.
அப்போ கடந்த காலத்தில், கடந்த 10 ஆண்டுகளில் 15 ஆண்டுகளில் எவ்வளோ வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது ஒரு பக்கம் சொல்லட்டும், அதில் எவ்வளோ முதலீடு வந்தது, நேரடியாக முதலீடு வந்தது, அது எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது, அது வந்து தெளிவுபடுத்தட்டும். ஆனாலும் நிச்சயமாக இது போன்ற முதலீடுகள் அதிக அளவில் வரணும், அதுக்கு ஏதுவாக இருக்கணும், நம்முடைய தொழில் கொள்கைகள்லாம் எதுவாக இருக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கணும். அதில் அது இல்லாமல் திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பல தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அதில் ஒரு வாக்குறுதி என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் 75 விழுக்காடு வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு நாங்கள் கொடுப்போம் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றலை. அது எப்போ நிறைவேற்ற போகிறாங்கன்னு எனக்கு தெரியல, நிறைவேற்றுவாங்களான்னு சந்தேகம் எனக்கு. இதெல்லாம் தொழிற் சார்ந்தது சம்மந்தமான பிரச்சனையாக நாங்கள் பார்க்குறோம் நம்ம. வேற
இந்த உபரி நீர் திட்டத்தை பற்றி எங்கள் எம்பி, எங்கள் தருமபுரி எம்பி இது வரைக்கும் வாய் திறக்கிறது இல்லை. ஏற்கனவே மத்திய அரசு கொண்ட நிதியை கொண்டாந்து இப்போ ஒதுக்குறதையும் நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லி நேற்று சொல்லிட்டாரு.
ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாரு.
அந்த தொப்பூர் கணவாய் இது தானே அது.
ஆமாம், உயர்மட்டம்.
தொப்பூர் கணவாய் இது வந்து பிரச்சனை வந்து இது இப்போ எடுக்கல. இது எங்களுடைய முந்தைய நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில், மருத்துவர் செந்தில் அவர் காலத்தில் எத்தனையோ முறை அதற்கு சம்பந்தமாக பேசி பார்த்து அன்றையிலிருந்து அழுத்தம் கொடுத்து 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 அதன் பிறகு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கே வந்த பிறகு எத்தனையோ முறை அழுத்தம் கொடுத்து பல அதிகாரிகள்லாம் வந்தாங்க. அப்புறம் 120 கோடின்னு சொன்னாங்க, அப்புறம் 240 கோடின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்தது. இதெல்லாம் வந்த பிறகு அதன் பிறகு கட்காரி அவர்களை நேரிலே சந்தித்து பல கடிதங்கள் மூலமாக எழுதி நாடாளுமன்றத்தில் கேள்விகள்லாம் கேட்டு அதன் பிறகு இப்போ சமீபத்தில் இப்போ ஜூன் மாதத்தில் எங்களுடைய 3 சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைத்தேன். நான் தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி அனுப்பிச்சி வச்சேன். நான் அங்கே பார்த்த உடனே அவர் சொன்னார், இது வந்து நீங்கள் அன்புமணி ராமதாஸ் கிட்ட சொல்லுங்கள், நிச்சயமாக இதை நான் செஞ்சு முடிப்பேன். நான் ஜூன் மாதத்தில் சொன்னார், போய் சொல்லிடுறேன், போய் சொல்லுங்கள், நிச்சயமாக நான் செய்வேன்னு சொல்லிட்டு உடனே பார்த்தா 3 மாதத்தில் வந்து 771.41 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு, ஏன்னா இதில் இந்த 400 மீட்டர் தான் பிரச்சனை.
போய் சொல்லிடுங்க.
அதில் இந்த 400 மீட்டரில் 10 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 700-800 பேர் இறந்துருக்குறாங்க. எத்தனையோ நாளுக்கு நாள் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, விபத்து நடக்குது. அதை வந்து சரி செய்யணும்னு சொல்லிட்டு இப்போது அது ஒரு ஸ்கீம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இது முழுக்க முழுக்க Pattali Makkal Katchi உடைய வெற்றியாக நான் பார்க்குறேன் நான். ஆனாலும் இந்த வெற்றியும் நாங்கள் கொண்டாட போகிறதில்லை. ஏன்னா அந்த திட்டம் முழுசாக முடிக்கணும். அது முடித்த பிறகு தான், ஏன்னா அந்த திட்டம் எப்படி இருக்கும்னு கூட அது நாங்கள் நகாயில் சொல்லியிருக்கிறோம், ஆய்வு நடத்த போகிறோம், சாத்திய கூறுகள் எப்படி இருக்குலாம் இருக்குது அதில். அதனால் இது சும்மா யாரோ இவங்க சொந்தம் கொண்டாடுறாங்க, சொந்த பதிவு போட்டு ட்விட்டரில் போட்டால் மக்கள் நம்பிடுவாங்களா என்ன? நாங்களாம் ட்விட்டர் அரசியல்லாம் பண்ண போகிறது கிடையாது, அப்படி செய்ய தெரியாது எங்களுக்கெல்லாம். வேறு ஏதாவது இருக்கா?
நேற்று அறிக்கை விட்டதுங்க. அந்த காரியம் மதுக்கடையில் ஒருத்தர்
ஆமாம் ஆமாம், இது இன்னொன்று முக்கியமானது. இப்போ
6 வயது மகன், 3 வயது 21 மைனர்.
காரியமங்கலத்தில் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 இளைஞர்கள் வந்து அங்கே மது ஒருத்தருடைய தோட்டம், சரவணன் என்ற ஒரு விவசாயிகளுடைய தோட்டத்தில் மது அருந்திட்டு இருந்தாங்க. இந்த சரவணன் என்பவர் அங்கே போய் தட்டி கேட்டிருக்காரு. அவரை வந்து குத்தி கொலை பண்ணியிருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை இது. அவர் சொந்த தோட்டத்தில் மது குடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஏதோ பிறந்த நாள் கொண்டாட்டம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் சில பசங்க வந்து அங்கே காவேரிப்பட்டினத்துலேருந்து வந்திருக்காங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து அங்கே கொஞ்சம் சில பசங்க வந்திருக்காங்க, இங்கே கொஞ்சம் இருக்கிறாங்க இங்கே. அப்போது என்ன ஒரு மனநிலையில் இளைஞர்களை இந்த திராவிட கட்சியில் கொண்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ இதுதான் திராவிட மாடல். அப்போது மது அறிந்து யார் தட்டி கேட்டாலும் அவங்க கொலை பண்ணுற அளவுக்கு இளைஞர்களுடைய மனசை வந்து பாய்சன் பண்ணியிருக்கிறாங்க இந்த திராவிட கட்சிகள். அப்போ இது நீங்கள் சொல்கிற திராவிட மாடல் இதுதானா? அந்த விவசாயிக்கு இழப்பீடு 1 கோடி ரூபா கொடுக்கணும், அரசு கொடுக்கணும்.
குழந்தைங்க 6 வயது 3 வயசு.
சின்ன சின்ன பசங்கள்லாம் இருக்கிறாங்க அங்கே, அது அவசியம் கொடுக்கணும். ஏன்னா இதுக்கு முழு காரணம் அரசாங்கம் தான் காரணம். அது இல்லை எங்கே பார்த்தாலும் சாராய கடையை திறந்து, டாஸ்மாக் கடையை திறந்து விட்டுட்டு இருக்கீங்க, எங்கே பார்த்தாலும் இருக்குது. அதில்
அதில் ரெண்டு ஸ்கூல் பசங்க இருக்காங்க.
ஸ்கூல் சின்ன பசங்க, 10 வயசுக்கு கீழே இருக்கிற பசங்க, 2 பசங்க கூட இருந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்காது, கூட ஏதோ கூப்பிட்டுருக்காங்க, போயிருக்கிறாங்க, அது வேறு. அப்போ இதுதான் என்ன, இதுதான் உங்களுடைய வளர்ச்சின்னா என்ன அது? அதனால் இதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. எல்லாம் இப்போ இங்கே இருக்கிற பிரச்சனைகளுக்கு, இது போன்ற பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுங்க, நீர் திட்டங்கள் கொடுங்க. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு 4500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்கிற தகவலே தப்பான தகவல். 4500 கோடி ரூபாய் என்னன்னா அனுமதி கொடுத்துருக்குறாங்க மத்திய அரசு. தருமபுரி மாவட்டம் உங்களையும் நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன், ஊடக நண்பர்களையும். எத்தனையோ பிரச்சனைகளை நானும் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஆனால் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்த பாடாக இல்லை. தொடர்ந்து பல போராட்டங்கள் நடத்தி வருகின்றோம். தொடர்ந்து முதலமைச்சரை சந்தித்து கடிதங்கள் மூலமாக, அறிக்கைகள் மூலமாக, சட்டமன்றத்தில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக வாதிட்டு இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் பேசி வருகின்றோம். ஆனால் எதற்கும் இதுவரைக்கும் தீர்வு வந்ததாக இல்லை. முக்கியமான பிரச்சனையே வந்து காவிரி தருமபுரி மாவட்ட உபரி நீர் திட்டம். கடந்த மாதம் கூட கிட்டத்தட்ட 25,000 பெண்கள் விவசாயிகளை வைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதன் பிறகும் ஏதோ கொஞ்சம் பரபரப்பாக இருந்தது. ஆனாலும் இன்று வரை எந்த அறிவிப்பும் வரவில்லை. இது எங்களுக்கெல்லாம் மிகுந்த ஒரு ஏமாற்றம். எங்களுக்கு என்று சொன்னால் தருமபுரி மாவட்ட மக்களுக்கு, குறிப்பாக விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அது.
காவிரியில் ஆண்டுதோறும் 50லேருந்து 100 விழுக்காடு 100 TMC தண்ணீர் கடலில் கலக்கிறது. அது கடந்த ஆண்டு என்றால் 2022 600 TMC தண்ணீர் கலந்தது. கடந்த ஆண்டு கொஞ்சம் பற்றாக்குறை, நீர் பற்றாக்குறை. இந்த ஆண்டு இன்னும் பிரச்சனையாக இருக்க போகுது. ஆனால் போகின்ற காலத்திலே, வெள்ளம் இருக்கின்ற காலத்திலே அதில் ஒரு 3 TMC நீரேற்று மூலமாக கொண்டு வந்து இந்த மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்கள் நிரப்புகின்ற திட்டம் அது. இது நிச்சயமாக செயல்படுத்த முடியும், செயல்படுத்த வேண்டும். முக்கிய காரணமே இங்கே வந்து ஃப்ளோரோசிஸ், நிலத்தடி நீரில் ஃப்ளோரைடு என்ற நச்சுப் பொருள் இருக்கின்றது காரணத்தால் தான் அது உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதிக்கக்கூடிய மிக மோசமான ஒரு நச்சுப் பொருள் இது. அதனால தான் இந்த ஃப்ளோரைடு மிட்டிகேஷன் ஸ்கீம் என்று ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம்லாம் ஏதாவது கொஞ்சம் கொண்டு வந்து அரைகுறையாக நடத்திட்டு இருக்கிறாங்க அதில். ஆனால் அதை விட முக்கியமானது இந்த உபரி நீர். இந்த மாவட்டத்தில் 2 ஆறு போயிட்டுருக்கு. தருமபுரி மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆறு காவேரி ஆறு இந்த மாவட்டத்தில் போயிட்டுருக்கு. அடுத்தது 4வது பெரிய ஆறு தென்பெண்ணை ஆறு இந்த மாவட்டத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த 2 ஆறுடைய உபரி நீரும் அது நாட்டினுடைய தண்ணி பயன்பாட்டுக்கு மக்களுக்கு இல்லை. இது மிகப்பெரிய ஒரு கொடுமையாக நான் பார்க்குறேன். நான் இதுக்கு ஆளுங்கட்சி, இதுக்கு முன்பு ஆண்ட கட்சி கூட ஏதோ ஒரு வந்தார், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் நேரத்தில் வந்தார், அறிவித்தார், போயிட்டார், அவ்வளோதான். அதன் பிறகு எங்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் கேட்டப்போ அதுக்கு நிதி பற்றாக்குறைன்னு சொல்லியிருக்கார். அதாவது ஒரு மாவட்டம் முழுவதும் வளர்ச்சி பெறுகின்ற திட்டத்திற்கு 800 கோடி 1000 கோடி நிதி பற்றாக்குறைன்னு சொல்வதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன நிதி பற்றாக்குறைன்னு தெரியல. ஒட்டுமொத்த மாவட்டம் வளர்ச்சி பெறுகின்ற இந்த திட்டம் அது. இது அவசியம் செய்யணும். முதலமைச்சர்கிட்ட எத்தனையோ முறை பேசிட்டோம், சொல்லிட்டோம், அழுத்தம் கொடுத்தோம். இங்கே இருக்கின்ற பொறுப்பு அமைச்சர் இருக்கிறார் MRK, அவர்கிட்டையும் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க, அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அப்புறம் அதுக்கப்புறம் நிச்சயமாக இதை திட்டம் அறிவிக்கலைன்னா கடுமையான போராட்டங்கள் நடத்துவோம் நாங்கள். போராட்டங்கள்னால் இந்த மாவட்டத்தில் எதுவுமே இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த வண்டியும் போகாது. அது தொடர் மறியல் போராட்டம். அதனால் இது சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும். இதை நான் அரசுக்கு நான் எச்சரிக்கையாக நான் கொடுக்குறேன். நான் இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. இது இதுக்கு போய் இவ்வளோ மெத்தனமாக இருக்கிறதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியல. இவ்வளோ மக்கள் இங்கே இருக்கின்ற 100 விழுக்காடு மக்கள் இந்த திட்டம் வேணும்னு கேட்குறாங்க. 100 விழுக்காடு, 99எல்லாம் கிடையாது. எல்லா கட்சியை சார்ந்தவர்கள், எல்லா ஜாதி மதம் இனம் மொழி எல்லாரும் சார்ந்தவர்கள் இந்த திட்டம் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அது ஒரு மெத்தனமாக இருக்கிறது. இங்கே அதிகாரம் இல்லை, டெல்லியில் போய் கேட்கணும், அங்கே போய் கேட்கணும், எங்கே கேட்டு ஏதோ திட்டம் கொண்டு வாங்க, அறிவிங்க.
கர்நாடகாவில் சட்டத்தில் இடமே கிடையாது. ஆனால் அங்கே நாங்கள் மேகதாது கட்டுவோம் கட்டுவோம் கட்டுவோம்னு அங்கே முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அங்கே இருக்கிற அமைச்சர்கள், அங்கே இருக்கிற கட்சி பிஜேபியிலேருந்து காங்கிரஸ்லேருந்து ஜனதாதிலேருந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாத யாத்திரை போகிற நடைபயணம் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அணை கட்டுவதற்கு சட்டத்தில் இடம் கிடையாது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிட்டாங்க, காவிரி நடுவர் இறுதி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அங்கே அதை வலியுறுத்துறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க. சட்டத்தில் இடம் இல்லாத ஒரு அணைக்கு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இங்கே சட்டம் இருக்குது, எல்லாம் இருக்குது, தண்ணி இருக்குது, அரசுக்கு மனசு கிடையாது. அப்படிப்பட்ட என்ன அந்த மாவட்டம் என்ன பாவம் பண்ணாங்க அந்த மக்கள்?